அப்பா பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் இந்த நாளை தந்ததற்காக நந்தி இசுவே அப்பா எனக்கு பொறுமையை தாரும் அநேக காரியங்களில் நான் என் பொறுமையை இழந்து தவறானவற்றை செய்கிறேன் நீர் எனக்கு தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறதற்காக அதன்படி நான் ஒவ்வொருவரிடத்திலும் ஞானமாய் பேசக்கூடிய பொறுமையை தாரும் பொறுமையை இழந்து பேசாதபடி அறிவைப் போதியும் மோசேயின் வாயோடு இருந்து பேசினேரே என் வாயிலிருந்து நான் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையையும் கவனித்து பேசவும் நான் பொறுமையோடு ஒவ்வொரு காரியங்களையும் கையாளவும் எனக்கு போதிக்கும்படி இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே ஆமேன் என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி என் முழு உளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே என்றென்றும் மறவாதே விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதன போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன்